வீட்டில் சிலந்தி வலை இருக்கா? அதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்கள் வீட்லேயும் சிலந்தி வலை இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அந்த சிலந்தி வலை வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்துச்சுன்னு தெரியப்படுத்துங்க. வீட்டில் சிலந்தி வலை இருக்கிறது நல்லதா கெட்டதா? சிலந்திகள் வீட்டுக்குள்ளே ஆகாத பூச்சி இனமாகும். வாஸ்துப்படி வீடுகளில் சிலந்தி வலை இருந்துச்சுன்னா பணம் நிற்காது. சிலந்தி வலைகள் எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளே ஈர்க்கக்கூடியது. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அது கரைஞ்சு கொண்டே இருக்கும். சிலந்திகள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால வேறு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், சிலந்தியை அகற்ற என்ன செய்ய வேணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிலந்தி வலைகள் எப்போதுமே நல்ல விஷயமா கருதப்படுறதே இல்லைங்க. வீட்டில் எதிர்மறை ஆற்றலை, நெகட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்திடும். ஒற்றுமையாக இருக்கும்போது கூட பிரிவினைக்குள் ஆளாகணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் பணம் கரைஞ்சி கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் கோபப்படுறது, சோம்பல், குழப்பம், பதட்டம் இது எல்லாமே ஏற்படும். அதாவது வீட்டுக்குள்ளே சிலந்தி வலை இருந்தால் நிதிநிலை பற்றாக்குறை, செலவுகள், வீண் விரயம் ஏற்படும். படுக்கை அறையில் சிலந்தி வலைகள் இருந்துச்சுன்னா அது தம்பதிகள் கிட்ட வந்து பிணக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதாவது சண்டை சச்சரவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பூஜை அறையில் சிலந்தி வலை இருந்துச்சுன்னா குடும்பத்தில் தீரா கஷ்டங்கள் ஏற்படும். சமையல் அறையில் சிலந்தி வலை பின்னப்பட்டு இருந்துச்சுன்னா குடும்பத்தில் யாருக்காவது உடல் நலம் வந்து பாதிக்கப்படலாம். சுத்தம் செய்து சிலந்தி வலையை உடனடியாக அகற்றிடுங்க. உங்கள் வீட்டில் சிலந்தி வலை எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் சிலந்திகள் வீட்டுக்குள்ளே வந்தால் புதினா எண்ணெயை பயன்படுத்தலாம். காரணம், சிலந்திக்கு புதினா வாசனை பிடிக்காது. சில து துளசிகள் வந்து துளிகள் வந்து புதினா எண்ணெயை நீரில் கலந்து ஜன்னல் கதவுகள், சிலந்தி வலை பின்னும் இடங்களில் தெளித்து விடலாம். இல்லைன்னா வந்து புதினாவை வந்து தண்ணியில் வந்து நல்லா கசக்கி விட்டு அதை வந்து தெளித்து விடலாம். அதே போல் ஆரஞ்சு, எலுமிச்சை, சாத்துக்குடி இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களோட தோல்களை வச்சு ஜன்னல் கதவு இடுக்குகளில் செல்ஃபுகளில் தேய்க்கலாம். இந்த வாசனை சிலந்தி வந்து வராமல் தடுக்கும். பெட்ரோலியம் ஜெல்லியை லேசாக ஜன்னல் கதவு வாசலில் தடவினாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. தேவையற்ற நேரங்களில் ஜன்னல்களை மூடி வைக்கலாம். குளிர் அதிகமான நேரங்கள்லையும் வீட்டில் ஜன்னல் கதவுகளை மூடி வைக்கலாம். இரவில் தேவையில்லாத நேரங்களில் வீட்டுக்கு வெளியே விளக்குகள் எரிவதை அணைக்கலாம். பூச்சிகளை ஈர்க்காத மஞ்சள் இல்லைன்னா சோடியம் நீராவி இந்த மாதிரி ஜெல்லியை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஜெல்லியை வந்து இந்த ஜன்னல் பி பிரேம் மற்றும் வந்து கதவு வாசலில் தடவினா சிலந்திகள் ஊர்ந்து செல்வதை தடுக்கும். வெறுமனே தண்ணீரில் கரைத்த கற்பூரத்தை துணியில் நனைச்சி சிலந்தி வலைகள் மு பின்னும் இடங்களில் தடவி விடலாம். அதே போல் சிலந்தியை விரட்ட கிராம்பு, புதினா, வெங்காயம் தோலையும் வந்து தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்துறது மூலிமா இதெல்லாம் வந்து சிலந்தி வந்து வராமல் தடுக்க முடியும்.